இது என் ஃப்ரெண்டோட வண்டி, கொஞ்ச நாள் முன்னாடி வாங்கியிருக்காங்க. ஆனால் பெருசாக வந்து மைலேஜ் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம மைலேஜ் டெஸ்ட் எடுத்து பார்க்க போகிறோம். பைக்கில் மாதிரிலாம் அதில் பெட்ரோல் எடுக்க முடியாது. இது ஓல்டு மாடல்ன்றனால நம்ம கொஞ்சம் ஈஸியாக பெட்ரோல் எடுக்கலாம். எப்படின்னா அந்த ஏர் ஃபில்டர் ஃபஸ்ட்டு கழட்டிக்கணும். இந்த ரெண்டு பைப்பு தான் பெட்ரோல்ல இருந்து வருது. பெட்ரோல் ஒரு கேனில் மாட்டி வச்சுட்டு வண்டி ஆன் பண்ணோம்னா இது வழியாக டேங்கில் இருக்க பெட்ரோல்லாம் இது வழியாக வெளில வந்துடும்.
வண்டியில் உள்ள பெட்ரோல்லாம் எடுத்துட்டு ஒரு லிட்டர் பெட்ரோல் மட்டும் அளந்து ஊற்றிட்டோம்.
பெட்ரோலை ஊற்றியாச்சு. பெட்ரோலை ஊற்றிட்டு இங்கனக்குள்ளே ட்ரிப் மீட்டர் இருக்கும். இதை நம்ம அமுத்துனோம்னா இது ஜீரோவாயிரும். இப்போ அஞ்சு கிலோமீட்டர் போச்சுன்னா அஞ்சு கிலோமீட்டர் தான் மைலேஜ் தருதுன்னு அர்த்தம். இப்போ நான் ரொம்ப ஸ்பீடெல்லாம் போக போதில்ல, மீடியமாக தான் போக போகிறேன். அவ்வளோதான், பெட்ரோல் அடைச்சிருச்சு. அடைச்சு அடைச்சு ஓடுது. இப்போ பதினொன்று புள்ளி மூணு கிலோமீட்டருக்கு போயிருக்கு. அப்போ வந்து ஒரு லிட்டருக்கு பதினொன்று புள்ளி மூணு தான் மைலேஜ் தருது. வண்டியில் பதினோரு புள்ளி மூணு கிலோமீட்டர் தான் மைலேஜ் கிடைக்குது. இது ரொம்ப கம்மியான மைலேஜாக இருக்குது. நம்ம வண்டியில் வேறு ஏதாவது சரி பண்ணிட்டு இன்னும் மைலேஜ் இன்க்ரீஸ் பண்ண முடியுதான்னு பார்ப்போம்.